இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். நம் வாழ்கிற இந்த உலகத்துல நிறைய விஷயங்களுக்கு நமக்கு பொருள் தெரியாது. ஆனா அதை நம்ம ஈஸியாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவோம். ரொம்ப பரிச்சயமான வார்த்தையா இருக்கும், ஆனா அதுக்கு பொருள் தெரியாது. இன்னும் ஆழமா சொல்ல போனா அந்த வார்த்தைக்கு பொருள் சொல்லவே முடியாது. ஆனா உண்மை அதுதான். சொல்றது ஆஹ் நிசப்தமான உண்மையா தான் இருக்கும். அந்த அந்த வார்த்தைக்கு பொருளே சொல்ல முடியாது. உதாரணம் வேணா சொல்லலாம், அர்த்தம் சொல்ல முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், அன்புன்னு சொல்றோம் இல்லையா? அன்புக்கு அர்த்தம் சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. அன்பு என்பதற்கு நமக்கு அர்த்தம் சொல்ல முடியுமா? பொருள் என்ன? ஒரு தாய் தன் பிள்ளைங்களை வச்சிருக்கு, நான் உதாரணம் கேட்கல, அர்த்தம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அன்பு என்பது சொல்ல முடியாது. நீங்க என்ன முயற்சி பண்ணி பாருங்க, நீங்க நடக்காது. அதே போல இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனா ரொம்ப ஈஸியா பரிச்சயமான விஷயமா தான் இருக்கும். அதனுடைய ஆழம், டெப்த் தெரியாது, சொல்ல முடியாது, அதை கணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட எண்ணற்ற வார்த்தைகள் ஒன்றுதான் பரிவுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு கடவுள் நம் மீது எவ்வளவு பரிவு கொண்டிருக்கிறார், கடவுள் நம்மை எப்படி அவர் சொல்றது வழி நடத்துறாரு, அவருடைய ஆசையை இரக்கத்தை நம் மீது எந்த அளவுக்கு பொழிகிறார், அவருடைய அதான் பரிவு, அவ ஆண்டவருடைய அருளை எப்படி நம்ம நம்மளை எப்படிலாம் வளர்த்தெடுக்கிறாரு. இதுதான் இன்றைய தியானம் நமக்கு. இன்னைக்கு நற்செய்தியில ரொம்ப நற்செய்தியில எத்தனை வசனம் இருந்தாலும் எனக்கு நான் இன்றைக்கு தியானித்த ஒரு வசனம் அவள்தான். பாருங்க பாப்போம். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டார். பார்க்கறாரு, மக்களெல்லாம் ஆண்டவர் பண்ணிட்டு வராங்க, நோயாளிகள் நோயாளிகளெல்லாம் கூட்டு வராங்க. ஏசப்பா உங்க கையை வைங்க, நீங்க வார்த்தை சொல்லுங்க போதும் என்று அவரை நம்பி சாறை சாறையா வராங்க.
இல்லையா? பேச்சற்றவர், நோயுற்றவர்கள், இல்லையா, கை கால் சூம்பியவர்கள், பார்வையற்ற எல்லாம் ஆண்டவரை பார்த்தா இயேசுவை பார்க்க சார சாரையா வராங்க. மக்கள்லாம் அவர் பார்க்கிறாரு. திறந்து திரண்டிருந்த மக்களை அவர் கண்டார், அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அந்த வார்த்தையை ரொம்ப ஆழமான கவனிக்கணும். பரிவு கொண்டார். அதுக்கு அதுக்கு அடுத்த வரி இன்னும், அவர்கள் ஆயன் இல்லா ஆடுகளைப் போல அலை கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டனர். பார்க்கிறாரு, அந்த மக்களை பார்த்து அவருடைய பரிவு கொள்கிறார் ஆண்டவர். சகோதரர்களே, இந்த பரிவு என்பதற்கு நம்மளோட பொருள் சொல்ல முடியாது. இதுலயும் உதாரணம் சொல்ல முடியும், உதாரணம் சொல்ல முடியும். எபிரேயத்துல, ஹிப்ருவில பரிவுங்கிற வார்த்தைக்கு என்ன வேர்டு, வார்த்தைன்னா ரெஹம் என்று சொல்லுவார்கள். ரெஹம், ரெஹம்மி என்று சொல்லுவார்கள். முஸ்லீம் சகோதர சகோதர பேர் சகோதர பேர் வச்சுருவாங்க பாருங்க, இப்ராஹீம், இந்த ரஹீம், இந்த ரெஹம்ங்கிற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? அப்ரஹா, அப்ரஹாம், அந்த ரஹம்ங்கிற வார்த்தை பரிவை குறிக்கும். அந்த பரிவுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, என்ன எந்த போ ஏதோ ஒரு என்ன ஒரு பொருள்னு சொன்னா, ரஹம், அந்த ரஹம்மிங்கிற வார்த்தை சொல்றேன் நான். ஓசேவர் அதிகமாக அந்த ஆண்டவர் பயன்படுத்துவது லோ அம்மி, நீங்க படிச்சு பாருங்க தெரியும். இந்த ரஹம் அந்த வார்த்தைக்கு எப்படி என்ன அர்த்தம்னு சொன்னா, மார்பகம் என்பது பொருள். பெண்களுடைய மார்பகத்தை அது குறிக்கும். ஏன் கடவுளுடைய பரிவுக்கு, கடவுளுடைய இரக்கத்திற்கு, கடவுளுடைய ஆசைக்கு ஏன் அந்த ரகம், அந்த மார்பகம் என்பதை ஏன் அடையாளமா வச்சிருக்காங்க? இன்னொரு ஒரு விஷயத்தையும் குறிக்கும், கர்ப்பப்பையில பெண்களுடைய கர்ப்ப கர்ப்பப்பையையும் அந்த வார்த்தை குறிக்கும். இந்த இரண்டையும் ஆண்டவருக்காக அந்த ஆண்டவர் நம்ம கொண்டிருக்க பாருங்க அன்பு, பரிவு, அதற்கு உதாரணமா சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா, ஒரு குழந்தை பிறகுது வச்சுங்களேன், ஒரு குழந்தை உலகத்துல பிறக்குது. அது குழந்தை பிராயத்துல, அது பிள்ளையா பச்சை குழந்தையா இருக்கும் பொழுது அந்த குழந்தையினுடைய உயிரை பிடித்து நிறுத்தக்கூடிய சக்தி தாய்ப்பாலுக்கு மட்டுமே உண்டு. அது வளர்ந்த பிறகு என்ன சாப்பிட்டுன்னு போகலாம். எல்லா உணவுப் பொருட்களும் உடம்புல சக்தியா மாறி நம்மளை காப்பது பண்ணுது, சரி. ஆனால் ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது இந்த இந்த உலகத்திலே அந்த உயிரை நிறுத்த நிலை நிறுத்தக்கூடிய சக்தி தாய்ப்பாலுக்கு மட்டுமே உண்டு.
இப்போது மார்பகம், அந்த பால் சுரக்கின்ற அந்த உறுப்பு கடவுளுக்கு இணையாக சொல்லப்படும், கடவுளுடைய அன்புக்கு இணையாக சொல்லப்படுது. அதை எவ்வாறு தாய்ப்பால் ஒரு பிள்ளையுடைய உயிருக்கு அஸ்திவாரமோ, புரியுதுங்களா? அதை போல இந்த உலகில இருக்கின்ற ஒவ்வொரு உயிருக்கும் இந்த அந்த உயிரை இந்த உலகத்தில் நிலை நிறுத்தக்கூடிய சக்தி ஆண்டவருடைய இரக்கம். எபிரேய மக்கள் எப்படி பொருள் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ரகம்ங்கிற வார்த்தைக்கு இந்த மார்பகம் கொங்கைகள்னு சொல்லுவார்கள் தூய தமிழ்ல. இன்னொன்று இல்லையா, இன்னொன்று கர்ப்பப்பை என்ற வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா. கடவுள் இருக்கின்ற இடம் கோயிலை பாருங்க, அப்ப கர்ப்ப கிரகம்னு சொல்லுவார்கள். கர்ப்ப கிரகம். அது மாதிரி பெண்கள் பிள்ளையை தாங்கின அந்த உறுப்புக்கு பெயர் கர்ப்பப்பை. அந்த கர்ப்பம்ங்கிற வார்த்தை, அந்த கருவறை இல்லையா, கரு கருப்பை, இந்த வார்த்தை ஏன் சொல்றாங்கன்னா, அங்கிருந்து தான் ஒரு உயிர் ஜனிக்கிறது. இந்த உலகத்திற்கே ஒரு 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 உயிரை உண்டு பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி, இந்த உலகத்திற்கு ஒன்றை புதிதாக படைக்கின்ற சக்தி அந்த கர்ப்பப்பைக்கு மட்டும்தான் உண்டு. பெண்கள் எப்பேற்பட்ட ஒரு ஒரு பாக்கியம் பெற்றவங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கெல்லாம் பெண் குழந்தைலாம் பிறந்தா நம்ம நம்ம இழிவா கருதுறோம். ஆண் ஆம்பளை பிறந்தா ஆண் வாரிசுன்றோம். அது எப்படி சொல்றது, பெண்கள் எப்படிப்பட்ட சக்தியை தங்க வச்சிருக்காங்க பாருங்கய்யா. அவருக்குள்ள இருக்கின்ற அந்த கருவறை கர்ப்பப்பைங்கிறது கடவுளுக்கு நிகரான சக்தி இந்த உலகத்துல ஐயா. அதான் பெண்கள். அப்பேற்பட்ட சக்தியை உள்ளடக்கியவர்கள் பெண்கள். அந்த கர்ப்பப்பை, அந்த கருவறை, கருப்பை, அந்த அதற்கு கடவுளுடைய இரக்கத்தை வச்சிருக்காங்க, கடவுளை பரிவு வச்சிருக்காங்க பாருங்க. ஏனென்றால் அந்த கருவறையில் இருந்துதான் இந்த உலகத்திற்கு ஒன்று உண்டு பண்ணப்படுகிறது. நாம வச்சுக்கோங்க. அதே போல கர்ப்ப கிரகம், கடவுளுடைய கடவுள் இருக்கிற இடம் கர்ப்பகிரகம்னு சொல்லுவாங்க. அங்கிருந்துதான் அனைத்தும் புறப்பட்டு வருகிறது, அனைத்து ஆசையும். அவரென்று ஒரு அணுவும் இல்லை இல்லையா. இப்ப இறைவன் தான் இந்த உலகத்திற்கு அனைத்தையும் கொடுக்கிறார். இந்த இறைவன் தான் முதல் புள்ளி, மைய புள்ளி. அங்கிருந்து தான் எல்லாம் நமக்கு கிடைக்குது. இந்த இரண்டு அவயங்களையும், இந்த இரண்டு உறுப்புகளையும் தான் பரிவுங்கிற வார்த்தைக்கு பயன்படுத்தினார்கள் எபிரேய மக்கள். சகோதரர்களே, அந்த வார்த்தை தான் இன்றைக்கு அப்படியே இன்னைக்கு ஆண்டவருடைய இரக்கத்தை தான், பரிவை தான் இன்னைக்கு மொத்த வாசகமும் சொல்லுது. இன்னைக்கு நெக்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, இன்னைக்கு ஏசப்பா பார்க்கிறாரு, திரண்டுத மக்களை கண்டார், அவர்கள் மேல் பரிவு கொண்டார். இந்த பரிவுக்கு அது இது ஒரு உதாரணம் உதாரணம் சொல்ல நினைப்போம், அர்த்தம் சொல்ல முடியாது. கடவுள் அப்பேற்பட்டவர் அவர். இந்த உலகத்தை இந்த உலகத்தில் நாம் ஜீவிக்கணும்னா நம்மை இந்த உலகத்தில் நிலை நிறுத்தக்கூடிய சக்தி நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கு முதல் வாசகம் பார்க்கணும். இன்னைக்கு நம்ம இஸ்ரேல் மக்கள் கடவுளுக்கு எதிராக செயல்பட்டாங்க, கடவுளை வெறுத்து ஒதுக்குனாங்க. அதற்கு கடவுள் கண்டிச்சார். போ அசிரியாவுக்கு அடிமையா போ, பாபிலோனுக்கு அடிமையா போ, தோற்றி விட்டார். ஓகே, மீண்டும் கடவுள் தன் மக்களை திரும்பவும் கூட்டி சேர்க்கிறார். ஏனென்றால் கடவுள் எங்க கோபம் இருந்தால் குணம் இருக்கும் இல்லையா? ஆண்டவர் தண்டிக்கு தன் பிள்ளை தண்டிக்கு, ஏன்னா பிள்ளை திருந்தணும் இல்லையா? தாய் தகப்பங்க பிள்ளைய அடிக்கிறாங்கன்னா எதுக்கு? புள்ள அழிஞ்சு போன்னு அடிக்கிறது இல்லை, புள்ள திருந்தணும். மக்கள் திருந்துகிறார்கள், மீண்டுமாக கூட்டி சேர்க்கின்ற அந்த அற்புதமான ஒரு இது கடவுள் தம் கடவுளுடைய ஆசீரை இல்லையா, பரிவை இரக்கத்தை எசைய வழியாக ஆண்டவர் அறிவிக்கிறார். நான் திரும்ப அவங்க மக்களை கூட்டி சேர்ப்ப சொல்லுப்போ. அவனுடைய வார்த்தைகள் நாம் ஒரு ஒரு எசைய இந்த முதல் வாசகம் வார்த்தைகள் நம்ம கவனிக்கணும். நாம படிக்கிறோம் பாருங்களேன், சொல்ற பாருங்க பார்ப்போம். நீங்கள் நிலத்தில் விதைத்துள்ள விதை மீது ஆண்டவர் மழை பொழிவார். நீ பசி பட்டினியா இருக்க மாட்ட, உன் உழைப்புக்கேற்ற கூலி ஆண்டவர் கொடுப்பார். அதுக்கு பாருங்க பார்ப்போம். நிலத்தின் விளைவான உணவு செழுமையாகவும் மிகுதியாகவும் இருக்கும். உன் மந்தை பரந்த மேய்ச்சலிலே மேயும். முரத்தாலும் சுலகாலும் தூற்றப்பட்டு சுவையூட்டும் தீனியை நில தீனியை நிலத்தை உழும் காளைகளும் கழுதைகளும் தின்னும். பாருங்க பார்ப்போம். மேலும் உயர்ந்த குன்றுகள் அனைத்தின் மேலும் கால்வாய்களும் நீரோடைகளும் தோன்றும். ஆண்டவர் தம் மக்களின் முறிவுகளை கட்டி, ஆனா என்ன பண்ணாரு? உன்னை தண்டிச்சு அமிச்சாரு. நீ கஷ்டப்பட்டிருக்கிற, உன்னை ஆண்டவர் கட்டுவார். சகோதர சகோதரி, ஆண்டவருடைய பரிவு தான், ஆண்டவருடைய இரக்கம் தான். ஆண்டவர் உன்னுடைய முறிவுகளை கட்டி தாம் அடித்து ஏற்படுத்திய காயங்களை குணமாக்கும் நாளில், சகோதர சகோதரிகளே, கடவுள் தான் உன்னை தண்டிச்சாரு. அந்த தண்டிப்புக்கு உண்டான உன்னை கடவுள் மீண்டும் தேற்றுவார், மீண்டும் கட்டி எழுப்புவார் உன்னை.
இதான் ஆண்டவருடைய இரக்கம், பரிவு. பாருங்க பார்ப்போம். தாம் அடித்து ஏற்படுத்திய காயங்களை குணமாக்கும் நாளில் நிலவின் ஒளி கதிரவன் ஒளி போலாகும். இந்த உலகமே ஒளிமயமாகும். ஒளி ஒன்று ஒளி ஒன்று திரண்டாற் போல, எப்படிங்க ஒளி ஏ கதிரவன் ஒளி ஏழு பகல்களின் ஒளி ஒன்று திரண்டாற் போல ஏழு மடங்காகும். ஏழு என்றால் எபிரேய மக்களை பொறுத்தவரையிலே முழுமைன்னு அர்த்தம். அப்ப ஏழுன்னு சொன்னா முழுசுன்னு அர்த்தம். ஆறுன்னா குறைன்னு அர்த்தம். ஒரு ஆறு போட்டா குறைவு, ரெண்டு ஆறு போட்டா இன்னும் குறைவு, மூணு ஆறு போட்டா படு மோசமான குறைவு. எனவேதான் திருவள்ளிப்பாட்டிலே சாத்தானுக்கு மூன்று ஆறுகள் போடுவாங்க, மூணு ஆறு போடுவாங்க. அது நீரோவை குறிக்கும். சரி, அது வேற டாபிக். ஓகே, பிறகு போய் பார்க்கலாம். புரியுதுங்களா? எங்க பாருங்க, அப்ப முழுமையான ஆசிரியர் ஆண்டோட கொடுப்பார். அதான ஐயா பரிவு. இந்த பரிவு சார் இன்னும் ஒன்றும் நீங்க யோசிக்கலாம், இதுல எங்கேயுமே அந்த கரு கருவறை இந்த மார்பகம் எங்கேயும் வரல. ஏன்? ஆதியாகமத்துல வாசிக்கலாம். நாம ஆதியாகமத்துல நாற்பத்தி ஒன்பது இருபத்தி அஞ்சு வாசிக்கலாமா? பாருங்க. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் திருவசனம் பாருங்க பார்ப்போம். கொங்கைகளுக்கும் கருப்பைகளுக்கும் உரிய ஆசியாலும் அவர் உனக்கு ஆசி வழங்குவார். சகோதரர்களே, கடவுளுடைய ஆசி பாருங்க தான் பரிவு. கொங்கைகளுக்கும் கருப்பைகளுக்கும் உரிய ஆசியாலும் உனக்கு ஆசி வழங்குவார். கடவுள் தன்னுடைய ஆசியாலும் இரக்கத்தாலும் அன்பாலும் நம்ம எல்லாம் நம்ம அப்படியே கை கை தாங்கிறார் அப்படியே கடவுள். இன்றைக்கு திருப்பாடல் இன்னும் ஒரு படி மேல சொல்லல. இன்னைக்கு இந்த ஆண்டவருடைய பரிவு தான் இன்னைக்கு நம்மளுடைய தியானமே. இன்னைக்கு திருப்பாடல் பாருங்க, நூத்தி நாற்பத்தி ஏழாவது திருப்பாடல் வாசிக்கலாமா பாருங்க பாப்போம். ஆண்டவர் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புவார். நாடு கடத்தப்பட்ட இஸ்ரவேலை ஆண்டவர் கூட்டி சேர்க்கிறார், சேர்ப்பார். உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துவார். அவர்களின் காயங்களை கட்டுவார் ஆண்டவர். சகோதரர்களே, கடவுளுடைய இரக்கத்தை இதற்கு மேல நம்ம நம்ம ஒன்றும் தியானிக்க முடியாது. கடவுள் பரிவு மிக்கவர். அவர் அன்பின் ஊற்று, அருளின் ஊற்று, ஆசையின் ஊற்று, இரக்கத்தின் ஊற்று. இரக்கத்துடைய பிறப்பிடமே அதான்.
சரிங்களா? இரக்கத்துடைய பிறப்பிடமே தான். ஒரு ஒரு துணை செய்தி என் மனசுல பட்டது, அதை ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். மங்களவார்த்தை ஜபத்துல புதுசா இப்ப மாற்றினாங்க இல்லையா? முதல்ல அருள் நிறைந்த மரியேன்னு ஒரு ரொம்ப ஜபம் சொல்லுவோம். இப்போ அருள் மிக பெற்றவரேன்னு சொல்லுவோம். இதெல்லாம் சொல்லும் பொழுது இந்த ஜபத்தில் மாற்றம் மாற்றம் வருகிற பொழுது நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம் நாங்கள். அப்போ நாங்கள் வந்து நான் வந்து ஃபாதர்கிட்ட கேட்டேன், ஃபாதர் ஏன் அருள் நிறைந்த மரியேங்கிற வார்த்தை எதுக்கு அருள் மிக பெற்ற மரியன்னு மாத்து மாத்துறீங்க நீங்க, என்ன காரணம்னு கேட்டேன். அதற்கு எங்களுடைய இயக்குனர் தந்தை அருமசாமி ஃபாதர் அவங்க சொன்னாங்க, அருள் நிறைந்தவர் ஆண்டவர் மட்டுமே, அருளை அதிகமாக பெற்றவர் அன்னை மரியாள், அருள் மிக பெற்றவரை அன்னை மரியாதை சொல்றேன்னு சொன்னார். திருச்சபை சொல்லுது நமக்கு ஏத்துக்கணும், அதை நான் தப்பு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் என் மனசுக்கு உரிய விஷயம், ஆண்டவர் அருள் நிறைந்தவர் கிடையாது, அருளின் பிறப்பிடம் ஆண்டவர், அருளின் ஊற்று ஆண்டவர். அதான் என் மனசுக்கு படுது. அது சொல்றது புரியுதுங்களா? அருளின் ஊற்று ஆண்டவர், அருள் என்ற ஒரு விஷயமே உற்பத்தியாகின்ற பிறப்பிடம் ஆண்டவர். அருள் நிறைவா இருக்கிற ஆண்டவர் கிடையாது, அந்த அருளுக்கே பிறப்பிடம் ஆண்டவர். அதனால நான் ஃபாதர் சொன்னேன், ஃபாதர் இல்லை அகஸ்டின் இது இப்படிதான், ஓகே சாமி ஓகே ஏற்றுக்கொள்வோம், ஏற்றுக்கிட்டோம். ஆனால் என் மனசுக்கு இப்படி படுது அது. ஏனென்றால் அதை போல் அந்த பரிவின் இரக்கத்தின் ஊற்று ஆண்டவர். சர்களே, அப்பேற்பட்ட கடவுளுக்கு பிள்ளைகள் நாம் இருக்கிறோம். ஒன்னு யோவான்ல யோவான் சொல்லுவார் திருமுகத்துல, கடவுள் எவ்வளவு இரக்கம் வாய்ந்தவர் தெரியுமா? கடவுள் எவ்வளவு இரக்கம் வாய்ந்தவர்னா நாமெல்லாம் கடவுளுடைய பிள்ளைன்னு அழைக்கப்படுறோம். நான் பைபிள முதல் பக்கம் அந்த வார்த்தை எழுதி வச்சிருக்கேன் நான். சகோதரர்களே, இந்த அண்ட சராசரத்தையே படைத்து பராமரித்து பாதுகாக்கும் அந்த பரம் பொருளுடைய பிள்ளைங்கன்னு நாம் அழைக்கப்படுறோமா? எவ்வளோ பாக்கியம் பண்ணிருக்கோம் நாம யோசிச்சு பாருங்க. அப்பேற்பட்ட பேச்சை நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காருங்கய்யா. கடவுள் நம் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்காருன்னா நாமெல்லாம் கடவுளுடைய பிள்ளை அழைக்கப்படுறோம். அப்பேற்பட்ட பரிவு இரக்கத்தின் ஊற்றாகி அவருக்கு பிள்ளைகளா இருக்கிற நாம எப்படி இருக்கணும் சிந்திச்சு பாருங்க.
ஆண்டவர் ஃபுல்ஃபில் அருளின் ஊற்றா இருந்தாலும் அட்லீஸ்ட் நம்ம ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் கொஞ்சம், ஏன்னா அவருடைய பிள்ளைங்களாச்சே, நாம முயற்சி செய்வோமே. ஆண்டவரே, அருளினுடைய ஊற்றையா நீங்க, இரக்கத்தின் ஊற்று நீங்க, அன்பின் ஊற்று நீங்க, நாங்களும் எங்க எங்க சமுதாயத்துல அன்போடு இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. கேட்போமே ஆண்டவர்கிட்ட, கண்டிப்பா கொடுப்பாரு. ஏனென்றால் அப்பேற்பட்ட பரம்பருடைய பிள்ளைகள் நாம் எல்லாம். எனவே ஒண்ணுன்னு சொல்லுவாங்களே, தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. அப்பா அம்மா தான் புள்ள இருக்கணும், தாயம்மா தாயை போல தான் புள்ள இருக்கும். கரெக்டானே கரெக்டானே? அப்போ நம்மை வைத்துத்தான் ஆண்டவர் மகிமைப்படுத்தப்படுவார். கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள், கிறிஸ்தவள், கிறிஸ்தவனே சொல்றோம். நாம நம்மை வைத்துத்தான், நம்முடைய வாழ்க்கையை வைத்துத்தான், நம்முடைய செயல்பாடுகளை வைத்துத்தான் ஆண்டவருடைய பேர் மகிமைப்பெறும். பிள்ளை பார்ப்பாங்க, உங்களுடைய அப்பா என்று பிள்ளை வச்சு அப்பா பெருமைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட தக தகப்பனுக்கு பெருமை சேர்க்கும் பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்திலே வாழ முயற்சி செய்வோம். அப்படி அப்பாவை மகிமைப்படுத்தும் பிள்ளைகள் வாழ்ந்தாதான் நம்ம என்ன பண்றோம், ஆனா ஏசப்பா முகத்தை நம்ம பார்க்க முடியும் இல்லையா? திருவருட்காலத்தில் முதல் வாரம் நிறைவடை நிறைவு, இன்றைக்கு நிறைவு. நாம் குடிலிலே பிறக்க போகின்ற அந்த இயேசு குமாரனை, அந்த இயேசு பாரன், நம்ம அந்த சின்ன குட்டி குட்டி கை, குட்டி குட்டி காலு, அந்த குழந்தையை நாம் தரிசிக்கிறோம்னா நாம தகுதி உள்ளவங்களா இருக்கணும். சொல்றது புரியுதுங்களா? நாம் தகுதி உள்ளவங்களா நாம் இருக்கணும் நாம. எனவே நாம் நம்மை தந்தையை போல, ஆண்டவரை போல கொஞ்சமாவது மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வோம். அப்படி நாம் நம்மை நல்ல அன்புள்ள, இரக்கமுள்ள, ரொம்பவும் பறந்து போகணும், உலகத்துக்கு நேசிக்கணும்னு சொல்லலாம் வரல. உன் குடும்பத்தை நேசி, உன் மனைவி மக்களை நேசி, உன் பிள்ளைகளை நேசி, உன் தாய் தகப்பனை அன்பு செய், உன் அண்டை அயலாள ரொம்ப பெருசா உலகத்துக்கெல்லாம் உன் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு அன்பு செய். சொல்றது புரியுதுங்களா? ரொம்ப நான் பெருசா நம்ம பெரிய பறந்து விரியும் உண்ட அண்டை மக்களை அன்பு செய். இவ்வாறாக நாம் நமது தந்தையைப் போல அன்பு உள்ள உள்ள அன்பு கொண்டவர்களாக, இரக்கம் கொண்டவர்களாக, நீதியின் பால் தாகமுள்ளவர்களாக நாம் வாழ்ந்தால் அதுவே நமக்கு பெரிய தகுதியாக அமையும். எதுக்கு? இயேசப்பாவை தரிசிப்பதற்காக.
புரியுதுங்களா? அப்போ நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள ஆண்டவரத்தில் ஜெபிப்போம். நிச்சயமாக கடவுள் நம்மை கரம் பிடித்து குடில்கிட்ட கூட்டு போவார். வா என் பிள்ளைய பாருன்னு அப்பா கூட்டு போவார். ஏசப்பா நாம் பார்க்கலாம். எப்போ நாம் அப்பாவை போல கொஞ்சமாவது நல்ல அன்புள்ள இரக்கமுள்ள பிள்ளைகளாக வாழ்கின்ற பொழுது சகோதரர்களே, அவர்களை ஜெபிப்போம். நிச்சயமாக கடவுள் தம் ஆசிரியை கொடுத்து நம்மை நல்ல பிள்ளைகளாக மாற்றுவார். என்று சந்திப்போம்.